கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம் அந்த சுக்கர பயிற்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் ஒரு மாதம் இருப்பார் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கரன் ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார் இதனால் வரையிலே நீசம் என்ற ஸ்தானத்திலே இருந்து தன்னுடைய சக்தி இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்க போகிறார் அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலர் உணர்ந்த பார்க்க போகிறோம் ஓம் குரு பேலுமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகே சாந்த ரூபாயி தன்னோ சந்த சேந்திர என் ஆத்மா ஆத்மத மகா வணக்கம் ஓம் காளிகாசாய ஆசாய மசான மசால வாசிந்த தன்னோ அகோர பிரஜோதியார் எப்பவுமே ஒரு பயிற்சி பழங்கள் சொல்லும்போது பொதுவான பழங்கள் சொல்கிறது தான் வழக்கம் அந்த வகையில் இப்போது கண்ணியில் இருந்த சுக்கரன் துளாராசிக்கு வந்து மேசராசி பார்க்குறார் அப்போது என்னென்ன பலாபம் ஏற்பட போகுது இந்த சுக்கரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்லு முன்னுமே சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார் அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது இப்போது வெளியே வந்துட்டாக்க என்ன பண்ணுவார் முழு பலத்தோடு உற்சாகத்தோடு பழப்படி தன்னுடைய வேலை எடுத்து போட்டு செய்வார் ஒரு முழு சக்தியோடு வேலை செய்வார் அதுதான் இப்போ நடக்கப்போகுது அப்போது சுக்கரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும் சுக்கரன் வந்து ஆசோபாசனுக்குரியவர் ஆண்களுக்கு வந்து மனைவி கொடுக்கக்கூடியவர் நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் இதெல்லாமே இப்போ போகுது ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார் சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ சுக்கரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோட ஆட்சி செய்து வரப்போகிறார் அப்போ இந்த மாதிரி வகையில் துக்கர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் சுக்கரன் பிறந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெலாம் இப்பதமான நடக்க நடக்கப்போகுது ஏன்னா சுக்கரனுடைய பயிற்சி நடக்குது அதை பற்றி தான் சொல்லுவேன் சுக்கரனு கூட பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கப்போகுது இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும் பரிகாரங்கள் செஞ்சு நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிலில் நிறைய பேர் சொல்கிறங்க கமெண்ட்ஸில் அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம் ஒன்றுமே நடக்க மாட்டேது ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே படிக்க மாட்டேது இப்படி தான் சொல்கிறாங்க அவங்களுக்காக தான் இந்த விஷயம் அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தாரியும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கணவர் இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பேச்சன் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே இதை நான் சொல்லிக்கிறேன் இது இல்லாமல் சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம் பெருமாள் வழிபாடு பண்ணலாம் லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபாட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பலனில் சுக்கர பேச்சு எல்லாருக்குமே பனிராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தில்லையா அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும் பெண்கள் வழி கற்பழிப்பு பெண்கள் வழி கழவு போகிறது பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிரும் இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பழங்கள் தான் நடக்க நடக்கப்போகுது அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும் பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும் பெண்களுடைய மதிப்பு உயரும் பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள் பிரபலமாவார்கள் எல்லாமே இந்த போ சுக்கர பேச்சில் கண்டிப்பாக போகுது ரொம்ப சந்தோஷம் தானே அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சிதற்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ஆசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலம் கொஞ்சம் நற்பல்தான் ஏற்பட போகுது அது இல்லாமல் இந்த சுக்கர பயிற்சியான எல்லா விஷயமும் நடக்கும் நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களாக இருக்கப்படும் ஆன்மீகம் செழித்தோங்கும் எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும் நாட்டு மக்களையாக இருக்கட்டும் மாநிலமாக இருக்கட்டும் இப்படிலாம் குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் அடையும் அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும் ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும் ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது இதுதான் உண்மையான விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா பிரபலமாகறாங்கல்ல அந்த வகையில் இந்த சுக்கர பயிற்சியிலேருந்து எல்லோருமே பிரபலமாகவாங்க எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க மன நிறைவோடு இருக்க போகிறாங்க எல்லா நிலவும் உங்களை வாழ போகிறாங்க இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த பொதுவான பலன்களை ரெண்டாவது அந்த சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து மேசராசியை பார்க்குறார் மேசராசின்ற போது செவ்வாயோட வீடு பூமி காரகன் அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும் நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம் விற்கலாம் எல்லாமே செய்யலாம் பூமி மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும் நல்ல விளம்பரப்படுத்தப்படும் அடையும் இது மாதிரி துறையில் எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்காரப் பொருட்கள் செய்வது பெண்களை நம்பி இருக்கிறது தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி போகுது அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது அவருடைய வழிபாடுகள் வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபப்பட்டு சொல்லப்பட போகிறது இதெல்லாமே நடக்கப்போகுது அதனால் இந்த சுக்கரப்பயிற்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லா இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக இருந்த கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க கெடுபலம் குறைஞ்சி நற்பலம் தான் ஏற்படும் கடகராசி நேரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி இது நாள் வரைக்கும் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசிலேருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய துளராசிக்கு மாறியிருக்கார் சொந்த வீட்டுக்கு மாறியிருக்கார் அப்போது கடகராசிக்காரங்களுக்கு சுக்கரன் நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார் இதுக்குண்ட பலாபலம் தான் இப்போ சொல்ல போகும் அப்போது சுக்கரன் நாளில் இருந்தால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் என்ன நடக்கும் அவர் சொந்த வீடு தான் சுயசேத்திரம்னு சொல்லுவாங்க சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இன்னொருத்தர் வாடகை வீட்டில் இருவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா சொந்த வீட்டில் இருந்து நம்ம எதுவென்னு செய்யலாம் எப்படி என்னென்னு பண்ணலாம் வாடகை வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டுக்குரிய ஓனர் சொல்லபடி நடக்கக்கூடிய விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு அப்போது நாலாம் இடம்ன்றது வீடு மனை வாகனம் தாயார் கல்வி நட்பு உறவு ஆரோக்கியம் சுகஸ்தானம்னு சொல்லப்படும் ஆரோக்கியம் உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் ஏன்னா நாலுக்குரியவர் பத்தாம் இடத்தை பார்க்குறதும் பத்துக்குரியவர் நாலாம் இடத்தை பார்க்குறதும் ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் புதிய லோகம்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த மாதிரி யோகம் தான் இப்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிட் கிடைச்சிருக்கு கிடைக்கிது கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது நாலாம் இடத்தில் இருக்கும்போது வீடு வாங்காத கடகராசிக்காரங்க வீடு வாங்கி போடலாம் வீட்டை வந்து வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பா சொல்லுவங்களேன் வீட்டை கட்டிட்டு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்க சுபகாரியங்கள் முயற்சி நிறைய நடக்கும் இடம் வாங்கி போடுவீங்க அதுக்கப்புறம் வீடும் கட்டுவீங்க நல்ல நிலமையில் இருக்கக்கூடிய வீடு வந்து இன்னும் அழகுப்படுத்தப்படும் அதுக்கப்புறம் வாகனங்கள் வாங்கி போடுவீங்க அது மூலிமா பவனி வருவீங்க எல்லாமே ஆசபாசங்கள் எல்லாமே நடக்கும் அது இல்லாமல் வந்து தாயார் வழி ஒரு அந்த நல்ல நன்மை அளிக்கும் தாயார் வழி மூலிமா சொத்து இருந்தாலும் அதுவும் வந்து சேரும் உறவுகள் நட்புகள் எல்லாமே உறுதுணையாக வந்து இருப்பாங்க இப்போ இந்த காலத்தில் பணம் வந்தால் பத்தும் செய்யணும்னு சொல்லுவாங்களேன் அந்த மாதிரி தான் நடக்க போகுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருப்பீங்க கண்டிப்பாக அந்த என்ன சில பேருக்கு வந்து அவங்களுடைய வேலையை பலுகாலையும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவு நல்ல உடனும் பார்த்துக்க போயிடாமல் போயிடுவாங்க அதனால தான் சில பேருக்கு கடைசி நேரத்தில் போய் அந்த உடம்பு பார்க்கும்போது பிரச்சனை வரும் இப்போலாம் வந்து நல்ல நிலைமை வந்து சந்தோஷமாக இருக்கும் என்ன பண்ண போகிறீங்க கண்டிப்பாக உங்கள் உடம்பே பார்த்துக்கோனா நேரம் கிடைக்கும் அதையும் பார்த்து அதையும் சரி பண்ணிப்பீங்க ஸோ இதெல்லாம் நடக்கும் இது இல்லாமல் அவர் பத்தாம்படத்தை பார்க்கறனால வேலை அவங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய ஊதிய உறவு கிடைக்கும் உத்தியோக உறவு கிடைக்கும் உத்தியோகத்தில் நல்லா பே பேசப்படுவீங்க அதில் மூலியமாக ஏதாவது பாராட்டு பரிசு இதெல்லாம் கிடைக்கும் தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்லது கிடைக்கும் அவங்களுக்கு கூட்டாளிகள் நல்லா உறுதுணையாக வந்து நல்லா வளர்ச்சி பெறுவீங்க வியாபாரத்தில் நான் விஸ்தரிப்பு செய்வீங்க நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் போடுவீங்க சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ப ஒரு பிரான்ச் இருக்கும் அஞ்சு பத்து இருபது முப்பது அப்படின்னு போயின்னு இருக்கும் ஒரு கடை கடன் மாதிரி பத்து கடை நான் வச்சுருக்கேன் இருபது கடை வச்சுருக்கேன் முப்பது கடை வச்சிருக்கேன் வாங்க எல்லா இடத்துலையும் நான் போட்டிருக்கேன் வாங்க அதெல்லாமே உழைப்பு தான் அது இல்லாமல் அவங்களுடைய ஜாதக பலாளுமன்றங்கள் எல்லாமே சொல்லி கண்டிப்பாக நடந்திருக்கு அதனால் இது மாதிரிலாம் நடக்கும் அப்போது பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம்னு சொல்லினால எல்லா வகையான ஏற்றங்கள் எல்லா வகையிலும் வருமானங்கள் வரக்கூடிய விஷயமாக நடக்க போகுது பத்தாம் இடத்து வந்து போட்டி பந்தயங்கள்னு சொல்லப்படுது அந்த போட்டி பந்தயத்தில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் கடகராசிக்காரர்கள் இப்போது உள்ள நேரத்தில் சுக்கரப்பயிற்சியில் போட்டி பந்தயங்கள் ஏதாவது வந்தால் அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறிகள் அது மட்டும் இல்லை போட்டி பந்தயங்கள் மட்டும் இல்லை புதிய லோகம்னு சொன்னோம் இல்லையா அப்போது அந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் லாட்டரி சீட்டு வாங்கலாம் லாட்டரி சீட்டு எங்கெங்கெல்லாம் நம்ம மாநிலத்தில் தான் இல்லை மற்ற மாநிலங்களில் கிடைக்கும் லாட்ரி சீட்டு வாங்கி பார்க்கலாம் திடீர்னு வரக்கூடிய வருமானம் வருவாய்க்கு தகுந்த மாதிரி உள்ள தொழில் செய்யலாம் ஏஜென்சி கமிஷன் இந்த மாதிரி தொழிலெலாம் திடீர் திடீர்னு வருமானம் வரும் அது மாதிரிலாம் ஈடுபடலாம் ஷேர் மார்க்கெட் அதுவும் திடீர்னு வரக்கூடிய வருமானம் தான் அதில் ஈடுபடலாம் அதெல்லாமே அந்தந்த நேரத்துக்கு செய்யும்போது தான் ஷேர் மார்க்கெட்டில் வந்து போனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள நேரம் நல்லா இருக்கிறனால ஷேர் மார்க்கெட்டில் பயன்பெறலாம் போட்டால் உடனே போட்டு உடனே எடுக்கலாம் நல்ல பங்குகள் நிறைய விற்பனை ஆகும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேரும் இதெல்லாமே நடக்கும் அப்போது எப்படிப்பட்ட விஷயம் பாருங்கள் அப்போது சுக்கரன் கடற்கராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி எல்லாருக்குமே ஏற்றமாக இருக்க போது அவர் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால எல்லா வகையான முயற்சிகள்லாமே ஜெயமாக போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் போது பெருமாள் கூடிய பெருமாள் வழிபடலாம் அலமேல் மங்காபுரம் சென்று வரலாம் திருப்பதி போயிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணும் பொதுவாக கடகராசிக்காரங்க அது திருப்பதி போயிட்டு வந்து நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா சந்திரனுடைய ஸ்தலமாக அது விளங்கப்படுகிறது அது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து பெண் கிரகம் உங்கள் நீங்கள் பிறந்த கடகு ராசிக்காரங்களும் பெண் ராசி தான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் தெய்வ வழிபாடு குக்கரதெய்வ வழிபாடு மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் வாராகியம் வழிபடலாம் காளியம்மனை வழிபடலாம் அங்காள பரமேஸ்வரர் வழிபடலாம் இது மாதிரி பெற்ற உக்கர பிரத்யங்கரை வழிபடலாம் கருமாரி வழிபடலாம் இது மாதிரிலாம் உக்கரமான தெய்வங்களை வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் நீங்கள் வேண்டுதல் வைக்கலாம் அது பண்ணலாம் இது பண்ணுறேன்னு சொல்லலாம் இருந்தாலும் கோரிக்கை ஒரு ஒரே கோரிக்கை தான் எப்பவுமே ஒரு கடவுளுக்கு வேண்டும் போது எல்லா கோரிக்கையும் வைக்கக்கூடாது எனக்கு அதுவும் வேணும் இது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லுறேன் ஒரு கோரிக்கை வைங்க அது முடிஞ்சவுடனே அடுத்த கோரிக்கை வைக்கலாம் அவர் எங்கே போயிட போறதுல நம்மளும் எங்கே போயிட போதில்லை முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சினை மட்டும் கோரிக்கை வைங்க அது முடிஞ்ச உடனே அடுத்ததான் ஒரு கோரிக்கை வைங்க தப்பு கிடையாது இது வந்து பக்குவம் ஆகாதவங்க பொதுவாகவே செய்யக்கூடிய விஷயங்கள் பக்குவமானவங்க ஆன்மீகத்தில் உள்ளவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா நீ எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறோ அது பண்ணிவிடுவா அப்படி தான் சொல்லுவோம் நம்ம தெய்வத்திற்கு போனோம் எந்த தெய்வத்திற்கு போனாலுமே பக்குவப்பட்டவர்கள் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைந்தவர்கள் இது மாதிரி ஜோஜினர்கள் அருளாளர்கள் ஆன்மீக பெரியோர்கள் இது மாதிரி உள்ளவங்க எல்லாமே தெய்வத்திட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க தனித்தனமும் வாங்கி வணங்கிட்டே இருப்பாங்க அவங்க நாமக்கலை சொல்லிகிட்டே இருப்பாங்க அவங்களுடைய காயத்திரி சொல்லுவாங்க மூலமந்திரம் சொல்லுவாங்க வழிபாடு முறைகளை அவங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா அதனால் வழிபட்டினு வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்றதை கடவுள் செஞ்சிருவார் அதனால் கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் நான் சொல்கிறது எல்லாமே இந்த கடகராசியில் உள்ளவங்களாக இருப்பாங்க ஆன்மீகத்தில் உள்ளவங்களாம் கடகராசியில் நிறைய பேர் இருப்பாங்க அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன் அதனால் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்யும் எல்லா விஷயத்திலும் ஏற்றமாக போது சொகுசு வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வீர்கள் அதுதான் பொருவாக சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அப்போ கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் பண்ணிட்டு வரலாம் தான தர்மம் பார்க்கும்போது பெரும்பாலும் கனவு நினைந்த விதவைகளுக்கு வாழாவட்டியாக இருக்கிறவங்களுக்கு இருக்கவங்களுக்கு விவகாரத்து பண்ணி வாழ இருப்பாங்க அது யாருமே ஆதரவு விட்டு இல்லாமல் இருப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இது பண்ணணும் அதுதான் உண்மையான விஷயம் அது பண்ணிட்டு வரலாம் திருநங்கைகளுக்கு பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் நான் கடகராசிக்காரங்க சொல்லுவேன் திருநங்கைகளுக்கு வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானதரம் பண்ணுறங்களோ அவங்களுக்கு தேவையான உதிகளை செய்யுங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வாக்கில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும் இது அனுப்புற உண்மை அதனால் இது செஞ்சுட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக உங்கள் நன்மை நன்மை மேலே நன்மை நடக்கும் இந்த சுக்கர பயிற்சி பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும் கவலையே பட வேணாம் இருந்தாலும் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது அதிகமான பேச்சுக்கள் பேசுவது குறை சொல்லும் இடத்துல இருக்காமல் போகிறது உங்களை ஒருத்தர் எதாவது சொன்னாங்கன்னா பேசாமல் அந்த இடத்து விட்டு அகந்து போயிடுங்க இதெல்லாமே பண்ணினாலும் உங்களுக்கு நல்ல நிலமைக்கும் நல்ல நிலமைக்கு வருவீங்க இறையர்கள் கிடைக்கும் நான் சொன்ன தாரதோம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல நிலைன்னு சொல்லி நீங்கள் இந்த சுக்கர பேச்சு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழப்போதுன்னு சொல்லி வாழ்த்தி நீங்கள் பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பெருமாள் கும்பிட சொல்லியிருந்தேன் இல்லையா அதில் கோவிந்தராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கோவிந்தராஜ் பெருமாள் பெரும்பாலும் திருப்பதியில் பார்த்தீங்கன்னாக்கா மேலர்பூர் வெங்கடாஜல் பெருமாள் மே திருமலையில் கீழ்திருப்பின்னு சொல்லுவாங்க அங்கே இருக்கக்கூடியவர் கோவிந்தராஜ் பெருமாள் அவர் தான் அந்த கடகராசிக்குரிய தெய்வமாக சொல்லக்கூடியார் அவர் பூசணில் பிறந்தவர் அதனால் கடகராசி பூசணேசனும் கடகராசிலாம் இருக்குது அப்போது அந்த கோவிந்தராஜ் பெருமாளை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா ஏற்றமா இருக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்